அனைத்து நல்லுங்களுக்கு வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் லெபனானில் கொஞ்சம் ரொம்ப பதற்றமாயிட்டாங்க. ஒரு சில நாட்டு மக்கள் வந்து அவசர அவசரமாக வெளியேற சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதே மாதிரியான பதற்றம் இருந்தது. அப்போ கொஞ்சம் அப்படியே ஹோல்டு பண்ணாங்க. பட் இப்போ மீண்டும் வந்து பதற்றம் தொற்றி இருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்று வேறு மாதிரி தாறுமாறு தர்பார் அப்படின்னு சொல்ல முடியும். அதை தாண்டி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கிளியராக பேசிட்டு போயிடலாம். சுவிஸ்னுடைய கோர்ட் இருக்கு இல்லையா, சுவிஸ் கோர்ட்டில் இந்திய வம்சாவளியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோட்டீஸ்வரர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்துஜா ஃபேமிலி. இந்துஜா ஃபேமிலியில் மொத்தம் 4 பேர் இருக்கிறாங்க அங்கே. யாருன்னா பிரகாஷ் இந்துஜா, அவங்களோட ஒய்ஃப் வந்து கமலா இந்துஜா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட சன் தான் வந்து அஜய் இந்துஜா, அவங்க ஒய்ஃப் வந்து நர்மதா இந்துஜா. இவங்க தான் மொத்தம் 3 பசங்களில் ஒரு பசங்க, மீதி 2 பசங்க இந்தியாவில் ஒருத்தர் இருக்கிறாங்க, மீதி ஒருத்தர் வந்து யூகேல இருக்காங்க நம்ம சொல்லப்படுகிறது. ஸோ இவங்க யார் அப்படின்னா 2022-23 இந்தியாவில் டாப் 10ல் 7வது பணக்காரர்களாக இருந்தவங்க. யார்? 7வது பணக்காரர்களாக இருந்தவங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க இவங்க எந்த அளவுக்கு கோட்டீஸ்வரர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சாரி, சுவிஸ் கோர்ட்டில் என்ன இவங்க மீது பெரிய பிரச்சனை அப்படின்னா, இவங்க இந்தியாவிலிருந்து வேலையாட்களை அங்கே கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு 18 மணி நேரத்துலேருந்து 19 மணி நேரம் வேலை வாங்கியிருக்காங்களாம். அப்போ ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படின்னா 5 மணி நேரம் தான் தூங்க விட்டுருக்காங்களாம் நிம்மதியாக. மீதி எல்லா நேரமும் வேலை செஞ்சுருக்காங்களாம். சரி, வேலை செஞ்சீங்களே அதுக்கான ஊதியம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னா அங்கே யூகே மதிப்பில் 7 பவுண்டு தான் கொடுத்துருக்காங்களாம். அதாவது இந்திய மதிப்பில் அப்ராக்சிமேட்டாக 700 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக சுவிஸோட அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாள் தினக்கூலி ரொம்ப லோயஸ்ட்டு சம்பளமே 28 பவுண்டு கொடுத்துருக்கணும், அதாவது 2800 ரூபாய் கொடுத்துருக்கணும். அது கூட கொடுக்கல. இப்போ கோர்ட் என்ன ஆதங்கமாக கேட்குறாங்கன்னா, எப்பா உங்கள் வீட்டு நாய் இருக்குல்ல, அந்த நாய்க்கு நீ வாங்கி போகிற பிஸ்கட்டு கூட அதிக விலையாக இருக்கிறது, 7 பவுண்டில், அது 20 பவுண்டு மேலே இருக்குது. ஒரு நாய்க்கு பண்ணுற செலவு கூட ஒரு மனுஷனை மதிக்கலையா அப்படின்னு தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டாங்க. இடையில கோர்ட்டை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக நான் அவங்ககிட்ட டீல் பேசுகிறேன், அவங்கக்கிட்ட பணம்லாம் கொடுத்துட்றேன்ற மாதிரி ஆனால் ட்ரை பண்ணாங்க. ஆனால் கோர்ட் அங்கே இது இந்தியாவா என்ன டீல் பேசுறதுக்கு இந்த மாதிரியான சட்டங்கள் இங்கே இந்தியாவில் இல்லை, ஈஸியாக டீல் பேசிக்கலாம். கடைசியில் ஐயா இதே நபர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் நடந்துச்சுன்னா, ஐயா என்னை சிறப்பாக பார்த்துக்கிட்டாங்க, 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் தூங்கிட்டே இருந்தாங்க ஐயா, 4 மணி நேரம் தான் நான் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்ல வச்சிருவாங்க இல்லையா? இங்கே இருந்தால் அந்த கதையான வீடியோலாம் வர ஆரம்பிச்சிடும். பட் அங்கே என்ன பண்ணிட்டாங்க, நகி நகி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு கேஸை போட்டு தள்ளிட்டாங்க. தள்ளுறது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் நடந்து போச்சுங்க. அவங்க 2 பேர்த்துக்கும், குறிப்பாக நர்மதா இந்துஜா அவங்களுக்கும் அஜய் இந்துஜா அவர்களுக்கும் வந்து ஒருத்தருக்கு 4.5 வருஷம், இன்னொருத்தருக்கு 4 வருஷம் சிறை தண்டனை. போங்க உள்ள சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய அஷேம்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்களாம் பணக்காரங்கன்னு வெளியே சொல்லிக்காதீங்க, இந்த அளவுக்கு ஒரு ஸ்லேவரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடிமை மனப்பான்மையை வந்து வச்சுருக்கீங்க அப்படின்போது we are feel shame அப்படின்னு சொல்லியிருக்காங்க கோர்ட்டு தரப்புலேருந்தே. அவங்க மட்டும் ஷேம் இல்லை, இந்திய வம்சாவளியாக போன இந்தியர்களுக்கே ஷேமாக தான் இருக்கிறது. நீங்கள் கூட ஒரு சில அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க, நான்லாம் பார்த்துருக்கேன். பயங்கர கோடிக்கணக்கான சொத்தெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த கொய்யா மரத்தில் இருக்கக்கூடிய அந்த கொய்யாக்காயை கூட கொஞ்சம் அப்படி மிஸ் பண்ணாமல் கொண்டு வந்து முன்னாடி வச்சு 5 ரூபா 3 ரூபாய்க்கு வந்து விற்றுட்ருப்பாங்க. அந்த அளவுக்கு சொத்து சேர்க்குற ஆட்களும் இருக்க தான் செய்வாங்க. இந்த மாதிரி ஆட்களை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவங்களே ஃபீல் ஷேம், ரொம்ப கண்டிப்பாக ஷேமாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மற்ற நிறைய தகவல்கள் பேச வேண்டியது இருக்கிறது. இது ஒன்றும் முடிச்சுக்கிறதில்ல, இல்லை தொடங்க தானே போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ரிஷி சுனாக் அவர்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆகிட்டு காலையில் வந்து அப்படி எவ்வளோ சூடாக அந்த காஃபியை கூட வேகமாக குடிச்சிட்டார். அந்த அளவுக்கு டென்ஷனாக இருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா, நிறைய யங்ஸ்டர்ஸ், யங் பீப்புளெலாம் வந்து நேஷ்னல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லையா. அப்ளிகேஷன் இது பண்ண மாட்டேன்றாங்களாம், கட்டாய சட்டம் கொண்டு வந்தாலும் ஐயோ நோ நோன்னு ஓடுறாங்களாம். என்ன இது நாடா இது இல்லை என்ன நினச்சிட்டீங்க, என்னை ஒரு பிரதமர் நினச்சிங்களா என்ன அப்படின்ற மாதிரி வந்து டென்ஷன் ஆகிட்டார். அதனால் என்ன பண்ணிட்டாரு, இங்கே பாருங்க, இதுக்கப்புறம் நீங்கள் யார் யார் யங் பீப்புளெலாம் வரலையோ போடுங்க, பொருளாதார தடையை போடுங்கன்ட்டாங்க. ஐயா, மற்ற நாடுகள் தான் பொருளாதார தடை போடுறீங்க, சொந்த நாட்டில் மக்கள் மீது எப்படிங்க ஐயா பொருளாதார தடை போட முடியும்? அதுதான் கேள்வி. அதனால் நாங்கள் இதுக்கப்புறம் தடையை போட வேண்டிய சூழ்நிலை வரும்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டு மிரட்டிட்டார். பாருங்களேன், அந்த மைண்ட் செட் அப்படியே தாங்க இருக்குது. அந்த தடையிலே தான் ஏன் குறியாக இருக்கிறாங்க. பொருளாதார தடையை போட்டு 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 கடைசியில் யாரெல்லாம் நேஷ்னல் சர்வீஸுக்கு வந்து ரெஃப்யூஸ் பண்ணுறீங்களோ அவர்கள் மீது நாங்கள் தடையை போட போகிறோன்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எல்லாம் கரெக்டு தான். அப்படியே இளம் இராணுவ வீரர்களை முறுக்கேறி போய் வெறியேறி போய் நீங்கள் அனுப்புறீங்களே, உங்களை பற்றின தகவல் பாருங்கள். CNN வேர்ல்டில் என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். குறிப்பாக ஜூன் 17, 2024 வந்திருக்கிறது. பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த பிரிட்டிஷ் ஆர்மி கென்யாவில் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய நிறைய பெண்களை வந்து சோல்ஜர்ஸ் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் மீதி எல்லாம் செஞ்சுட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவாண்டட்டாக விட்டுட்டு அவங்க நாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இதுதான் அந்த அமெரிக்க சோல்ஜர்ஸ் பண்ணுற வேலை. இங்கே வந்தால் ஒரே ஒரு பெண்களை கூட விடுறதில்ல, அத்தனை பேர்த்து ஒரு கிராமமே பாருங்கள், இது எல்லாமே பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸோட குழந்தை தான் அப்படின்னு கை காட்டி ஒரு கிராமத்தை காட்டுறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி நிறைய ஏரியாக்கள் இருக்குது. இந்த பிரிட்டிஷ் ஆர்மி பண்ண அட்டூழியங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கென்யாவிலேருந்து ஒரு ரிப்போர்ட்டே கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்க, இதெல்லாம் அவனு ரொம்ப டென்ஷன் ஆகிட போகிறாரு. இந்த மாதிரி இளம் ஆளுகளை அனுப்பி இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல்கள்லாம் பண்ணியிருக்கீங்களே, இது நியாயமா சார்? உலகத்தின் ஜனநாயகத்தை மலர வைக்க வேண்டும், ஒரு ஆர்மினா எப்படி நடந்துக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்கிறீங்களே, இது நியாயமா? அதுதான் இன்னொரு கேள்வியாகவும் இருக்கிறது. அப்படியே நம்ம லெபனான் கிட்ட போயிடலாம். லெபனானில் என்ன அப்படின்னா, கனடாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு 45,000 பேர் நேராக எக்ஸல் சீட்டை கொடுத்துட்டாங்க. எக்ஸல் சீட்டை வச்சு டிக் பண்ணிக்கிட்டாங்க. டெக் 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 எல்லாம் எதுக்காக தெரியுமா? இமீடியட்டாக உடனடியாக லெபனான்லேருந்து கிளம்பிடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு பெரிய ஆபத்து வந்துவிடும். இஸ்ரேல் தரப்பில் தயாராகி விட்டார்கள், தாக்குதல் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க போகிறது என்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதற்றம் நிறைந்த ஒரு நாடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது லெபனான். அவங்க மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, 1.5 வருஷம் இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே வெளியேற சொல்லிட்டாங்க. அமெரிக்கா குறிப்பாக வெளியுறவு தூதரகத்தெல்லாம் வந்து இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மூடுற சத்தம் கூட இப்போ டமான்னு கேட்டுச்சு. அந்த அளவுக்கு இழுத்து மூடினாங்க வேகமாக. ஏன்னா அப்பயே பதற்றம் இருந்தது, இடையில கொஞ்சம் இதாக இருந்தது. பட்டு கடந்த ஒரு 15 நாட்களாகவே ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்குமான அந்த யுத்த களம் என்பது ரொம்ப சூடாக இருக்குது. இரண்டு தரப்புலையும் வந்து மாறி மாறி தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுத்தினாலும் முடியவில்லை. ஐநா தனது கவலைகளை தெரிவித்திருக்கிறது. ஏன்னா ஹமாஸ் கிட்ட நடத்துகிற தாக்குதல் மாதிரி இருக்காது ஹெஸ்புல்லா கிட்ட. ஏன்னா அவங்க கிட்ட இவங்க அவங்களும் இணையான ஆயுதங்கள் பக்கம் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இங்கே மாதிரி கிடையாது, அங்கே பெரிய விளைவுகள் ஏற்படுத்தும், மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த போரை தடுத்து நிறுத்துங்கள் அப்படின்னு ஐநா வந்து மனசுக்குள்ளேயும் வெளியிலையும் வேதனையாகவும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஐநாவுக்கே இந்த சோதனை அவங்களாலே முடியலைன்னா வேற யாரால தடுத்து நிறுத்த முடியும்னு சொல்லுங்கள். அமெரிக்காவும் போய் ட்ரை பண்ணாங்க, முடியலன்னு சொல்லிட்டாங்க. அதனால் I think திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை நல்ல நாளாக என்னன்னு தெரியல, மேபி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. அடுத்து இஸ்ரேல் எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் வச்சுக்கலாம். ஏன்னா அமெரிக்கா மேபி இது ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா முழுமையான உதவி செய்கிறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். ஆல்மோஸ்ட் கொடுத்துருவாங்க, இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. ஹெஸ்போலா தரப்பில் இருக்கக்கூடிய எல்லா ரெசிஸ்டன்ஸ் ஈரான் வந்து நாங்கள் நேரடியாக கலந்துக்க போகிறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது அடுத்த லெவல் ஒரு யுத்தமாக ஒரு கட்டமைக்கப்படுகிறது அப்படின்றது தெளிவாக தெரியுது. இருந்தாலும் இஸ்ரேலுக்கான இறக்குமதிகள், ஏன்னா பெரிய பொருளாதார தடைகள், செங்கடல் பகுதியில் வந்து சேர முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே எகிப்து வந்து தனது ஏற்றுமதியை டபுள் ஆக்கியிருக்காங்களாம். அதே போல் அதை ஈவன் பிலடெல்பியா காரிடரை வந்து முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாலும் எகிப்துடைய சோல்ஜர்ஸ் ஒருத்தர் வந்து இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தாலும் நட்புக்காக இதை நாங்கள் கொடுக்கிறோம் என்று எகிப்து தரத்திலிருந்து ஏற்றுமதியை டபுளாக பண்ணியிருக்காங்க. யூஏயும் தனது ஏற்றுமதியை டபுளாக பண்ணியிருக்காங்க. ஜோர்டனும் வந்து ஏற்றுமதியை டபுளாக பண்ணியிருக்காங்கன்ற தகவலை த கார்டியன் பத்திரிகையும் சரி மற்ற பத்திரிகைகளும் வந்து த நேஷ்னல் போஸ்ட் அப்படின்ற ஒரு பத்திரிகையிலும் வெளியிட்டிருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. த கார்டியன் பத்திரிகை என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ்லாம் வந்து ஆல்மோஸ்ட்டு இந்த வார் வந்து தவிர்க்க முடியாத ஒன்று, நடத்தியே தீர்வோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னங்காச்சு நார்த் கொரியாவுக்கு வட கொரியாவுக்கு என்னாச்சு சொல்லுங்கள். ஒரே ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட 12 நாளில், ஒரு வாரத்தில் 12 நாளில் 3 டைம் அந்த எல்லை பகுதியில், அதாவது டீமிலிட்டரைஸ்டு ஜோன் அப்படின்னு இருக்குங்க தென்கொரியா கிட்ட, அப்படி போயிட்டு போயிட்டு எட்டி பார்த்து எட்டி பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. இப்படி போயிட்டு ஸ்க்ரீன்லாம் விளக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு எட்டி பார்த்து திரும்பி ஓடி வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 12 நாளில் 3 தடவை அப்படின்னா சும்மா விடுவாங்களா பாஸ்? தென்கொரியா சும்மா விட்டுருவாங்களா? நார்மலாகவே அவங்க அப்படியே நிறைய மிளகாலாம் காரம் போட்டு சாப்பிட்றவங்க, ரொம்ப டென்ஷனான பார்ட்டிங்க அவங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் போதெல்லாம் தைவான் மாதிரிலாம் சும்மா அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க அவங்க. கடும் கண்டனம் அப்படிலாம் வந்து கண்ணு குத்திரமெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இவங்கெல்லாம் சாதாரண ஆளுங்களே கிடையாது. ஏன்னா இவங்க நண்பர்கள் அது மாதிரி வேற லெவலில் இருக்க போது இதுக்கப்புறம்லாம் வடகொரியா பண்ணுற அல்சாட்டியம் அதிகமாகி விட்டதுன்னு தென்கொரியா தனது எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது. ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இதே மாதிரி தான் அந்த டீமிலிட்டரி ஜோன் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய கன்னி வெடிகள் டம் டும்னு வெடிஞ்சு ஒரு சிலர் வந்து பாதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் தற்பொழுது வேறு விதமான நிலைமை. போயிட்டு போயிட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. பார்த்து பாத்ரூம் எட்டி பார்த்துடாதீங்க, அதுதான் தப்பு. நீ என்னன்னாலும் பண்ணுங்க. சரி பார்க்கலாம். தென்கொரியா வடகொரியா பிரச்சனை மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. யூகேல பெரிய பிரச்சனைங்க, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. யூகேவில் வந்து என்ஹெச்எஸ் ரெக்கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ஹெச்எஸ் ரெக்கார்டு அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய பிளட் குரூப்போட கம்ப்ளீட் டீட்டெயில், அதாவது சென்சிட்டிவ் பிளட் டெஸ்ட் ரிசல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 300 மில்லியன் பேஷண்ட்டோட கம்ப்ளீட் டீட்டெயிலை வந்து வச்சுருப்பாங்க. இப்போ மருத்துவமனையில் ஏதாவது அவங்க சிகிச்சைக்கு வரணும் அப்படின்னா அவங்களோட பிளட் குரூப் என்ன, எந்த அளவுக்கான பிளட் குரூப் தேவை, மீதி எல்லாமே ப்ரிகாஷனரியாக ரெடியாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் அவங்க அப்பாயின்மெண்ட்டு கொடுப்பாங்களாம். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா இதை வந்து ஹேக் பண்ணிட்டாங்களாம். சுத்தமாகவே ஹேக் பண்ணிவிட்டு ஒன்றுமே செயலிழந்து போச்சான். கிட்டத்தட்ட 1100 சர்ஜரி வந்து கேன்சல் ஆயிருக்கான். 2000 அப்பாயின்மெண்ட் வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டாங்களாம். ஸோ இது மிகப்பெரிய ஒரு ரொம்ப டேஞ்சர். யார் தெரியுமா ஹேக் பண்ணது? அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இதை எங்கேருந்து ரஷ்யாக்காரங்க தான் ஹேக் பண்ணிட்டாங்கன்னு யூகே தரப்பில் ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பகீர் குற்றச்சாட்டுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஏற்கனவே யூகேனுடைய மருத்துவமனையில் என்ன பிரச்சனை அப்படின்னா, மருத்துவமனையில் க்யூ அதிகமாக இருக்குது, கொடுத்த அப்பாயின்மெண்ட் டைமிங் போக முடியல, மருத்துவமனையில் போதிய அளவுக்கான வசதிகள் இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு கடந்த 3-4 மாதங்களாகவே பெரிய அளவுக்கு பரவி காணப்படுகிறது. யூகேயில் இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தால் கூட கேட்டு பாருங்கள், அவங்க கூட சொல்லுவாங்க இந்த கம்ப்ளைண்ட் பெருசாக இருந்தது. யூகேயில் அப்பாயின்மெண்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறதில்ல, மருத்துவமனையில் போதிய வசதிகள் இல்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கும்போது இப்படி லைட்டாக இப்படி ஒரு குண்டை போட்டு இப்படி அசுக புசுகா பண்ணிட்டா நாம் தப்பிச்சுக்கலாம் இல்லையா, எல்லாத்துக்கும் ரஷ்யா தான் காரணம், எல்லாத்துக்கும் மேலே இருக்கிறவங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் அவங்க பண்ணிட்டாங்க. இல்லைன்னா நாங்கள் சூப்பராக துவம்சம் பண்ணிட்டோன்ற மாதிரி கடைசியில் இப்படி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்களோன்ற சந்தேகம் எனக்குள் எழுந்திருக்கிறது.
மற்றவங்களுக்கெல்லாம் எழலை, எனக்குள் எழுந்திருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் ஜப்பான் என்ன பண்ணியிருக்காங்க, ஜப்பானில் குறிப்பாக ஒரு சில ஹோட்டல், அந்த ஒரு சில ஹோட்டல்ஸ்லாம் வந்து வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, இஸ்ரேலுக்காரங்க யாராக இருந்தாலும் எங்கள் ஹோட்டலுக்குள்ளே வராதிங்கன்றாங்க. இதுக்கு முன்னாடி மறைமுகமாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வெளிப்படையாகவே உங்களுக்கெல்லாம் அக்காமடேஷன் கிடையாது, எதுவுமே கிடையாது, தண்ணி கூட குடிக்காதீங்க, நீங்கள் தயவு செய்து கிளம்பிடுங்க, எங்கள் நாடு வந்து ஸ்ட்ரிக்டாக சட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, இஸ்ரேலுக்காரங்களே வராதிங்க அப்படின்னு ஜப்பானுடைய ஹோட்டல்ஸ் வந்து வெளிப்படையாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நாடு இதுக்கப்புறம் அலோவ் பண்ணால் கூட நீங்கள் எங்கள் ஹோட்டலுக்குள்ளே வராதிங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ஜப்பானில் இன்னொரு விஷயம் நடந்து போச்சு. முதல் நாடாக டிரான்ஸ்ஜெண்டர் உமன் வந்து ஆஸ் ஏ பேரண்ட்டாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு. அவங்களுக்கு என்ன கஷ்டம்னா, எப்படியாவது கொஞ்சம் மக்கள் தொகை பெருக்கட்டுமே, இதுலேயும் நம்ம தடையை போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளே மக்கள் தொகை இல்லாமல் நான் வந்து வானத்தை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அதனால் இப்போ டிரான்ஸ்ஜெண்டர் உமனாக இருந்தாங்கன்னா யாரும் நம்மளுக்கு தேவை மக்கள் தொகைன்ற ஒரு கோட்பாடுக்கு வந்துட்டாங்க ஜப்பான். அதனால் டிரான்ஸ்ஜெண்டர் உமனாக இருந்தால் கூட இனி அவங்க பேரண்ட்டாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தத்து எடுத்துக்கலாம், எதுனாலும் பண்ணலாம், நீங்கள் குழந்தைய வளர்த்துங்கம்மா அப்படின்ற மாதிரி வந்து ஜப்பான் தரப்பில் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. இது அமெரிக்கா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்குது இந்த தீர்ப்பை கேட்டுட்டு. ஜான் கிர்பி அவர்கள் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார் இன்னைக்கு. பென்டகனுடைய செய்தி தொடர்பாளர் ஏன் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாருன்னா, இந்த சமூக ஊடகங்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த காசா பகுதியில் டெம்பரரியாக நாங்கள் மிதக்கும் பாலம் அமைச்சு பெரிய அளவுக்கான உதவிகளை செஞ்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 320 மில்லியன் அமெரிக்க டாலர் அதுக்கு. ஆனால் நீங்கள் எப்படிங்க நீங்கள் அதை வந்து உடஞ்சி போச்சு, காற்றுல அடிச்சு போச்சுன்னு நீங்கள் சொல்லலாம். அதில் ஃபுல்லாக ஃபேக்கு. 650 டன்னு இன்ன வரைக்கும் உணவுப் பொருட்கள் மற்றது எல்லாமே நாங்கள் ஏற்றுமதி பண்ணிகிட்டே தாங்கிறோம். லாஸ்ட் டே கூட பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் எப்படி நீங்கள் வந்து சொல்லலாம்? எல்லாமே பொய்ங்க. யார் சொல்கிறது நம்பாதீங்க. குறிப்பாக நான் சொல்கிறத கூட நம்பாதீங்க, அவர் சொல்கிறத நம்புங்க, எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அமெரிக்கா இன்னொரு முடிவு எடுத்திருக்காங்க. நேற்று நான் ஒரு வரியில் சொல்லியிருந்தேன். குறிப்பாக இந்த Patriotic air defence system Poland, Germany, Switzerland, Spain இவங்க எல்லாம் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க அமெரிக்கா கிட்ட. அடுத்த ஒரு 16 மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு டெலிவரி. எப்போ? அடுத்து 16 மாதத்துக்குள்ளே டெலிவரி. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நாடுகளுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கூல் டவுன் கோட்டசாமிங்களே, கூல் டவுன், உங்களுக்கு ஒன்றும் வார சூழ்நிலை ஒன்றும் அவசரம் இல்லை. அதனால் இப்போதைக்கு எல்லாத்தையும் ரீடைரக்ட் பண்ணி யாருக்கு அனுப்புகிறோம், அங்கே அனுப்புகிறோம். எங்கே? உக்ரைனுடைய எல்லை பகுதிக்குள் நம்மளை அனுப்ப வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் உடனடியாக செலோ என்று ஒரு உத்தரவிட்டிருக்கிறது அமெரிக்கா தரப்பில். பட் போலந்து மட்டும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நகிஹே, எங்களுக்கு நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் கொஞ்சம் கோபமாயிடுவோம், அதனால் நீங்கள் மற்றவங்களுக்கு கூட கொடுத்துருங்க, ஆனால் எங்களுது மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு போலந்து மட்டும் ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஓடி வந்து ஒரு 2-3 பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்னா சரியாக போயிடுங்க. ஸ்லோவோக்கியா, யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய ஸ்லோவோக்கியா உங்களுக்கு ரொம்ப ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ராபர்ட் ஃபைகோ அவர்கள் கன் ஷூட்டில் கூட கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இப்போ ஓரளவுக்கு பழையபடிக்கு வந்துட்டார்.
ரஷ்யா ஆதரவாளர் இல்லையா, அவர் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடியே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, MiG-29 போர் விமானத்தை உக்ரைனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டார் இவர், அவர் மேலே வந்து கிரிமினல் ப்ரொசீடிங் கொடுக்குறாரு. யாரை கேட்டு நீங்கள் கொடுக்குறீங்க? எதுக்காக கிரிமினல் வழக்கு பதிவு பண்ணுறாருன்னா, முன்னாள் இராணுவ அமைச்சராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்தையும் மீது நான் கிரிமினல் வழக்கு பதிவு. ஏன்னா இவங்க கொடுத்ததுனால தான் இப்போ நம்ம உலக யுத்தத்து வரைக்கும் போகிறதுக்கான காரணமே இதுதான். அன்னைக்கு நீங்கள் கொடுக்காம அமைதியாக இருந்திருந்தீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிக முக்கிய காரணமே நீங்கள் தான். உங்களால் தான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. ஆயுதங்களை கொடுக்காம இருந்திருந்தால் இந்நேரம் பேச்சுவார்த்தை ஓடி போய் ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு மூல காரணமாக இருந்த எங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது நாங்கள் வழக்கை தொடர்கிறோம் என்று ஸ்லோவாக்கிய அரசாங்கம் பகிரங்கமான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு விஷயமும் நடந்து போயிருக்கு. மால்டோவா இருக்குல்ல, மால்டோவாவில் இருக்கக்கூடிய மியா ஷாண்டோ அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யூரோப் யூனியன் இணைவதற்கான நெகோசியேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, சைனை போட்டாங்க. இனி மால்டோவா கூடிய விரைவில் இணைய போவதாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. கூடிய விரைவில் அப்படின்னா நம்ம உடனே இன்றையோ நாளையோ அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். உக்ரைனும் வந்து இன்றோ நாளையோ நினச்சிக்க வேண்டாம். செய்தித்தாள்கள்லாம் நீங்கள் பார்த்த உடனே ஆஹா அந்த ப்ரொசீடிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நெக்ஸ்ட் வீக் அப்படின்னா 2 வருஷம் 3 வருஷம் ஆகும். குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு 2030க்குள்ளே பண்ணிவிடுவாங்க. 2030க்குள்ளே ஆகிறதுக்கு அது இப்போந்தே பேசுவாங்க. அந்த பேச்சுவார்த்தை நடந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும்னால பேசுவாங்க. பட் ஊடகங்கள் சொல்லலாம், ஏதோ நாளைக்கே நடக்கிற மாதிரி எதுவுமே நடக்காது. அதே போல் ஹங்கேரி, யூரோப்பியனில் இருக்கக்கூடிய ஹங்கேரி என்ன பண்ணிட்டாங்க, நேட்டோவை பொறுத்த வரைக்கும் மிலிட்டரி மிஷன் உக்ரைனுக்குள்ளே அனுப்புகிறாங்க. அதை ஒருபோதும் எங்களுக்கான விருப்பங்கள் நாங்கள் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எங்கள் மீது எவ்வளோ தடைகள் போட்டாலும் எது பண்ணாலுமே நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். எங்களை விட்டுடுங்க சாமி, எங்களை விட்டுடுங்க, எங்களை விட்டுட்டு நீ எங்கனாலும் போங்க, என்னன்னாலும் பண்ணுங்கள். ஆனால் நாங்கள் விருப்பம் இல்லை, அதே சமயத்தில் நாங்கள் வீட்டை கொண்டு வந்து நாங்கள் தடுப்போன்றதில் ஹங்கேரி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. சரி, ஜெர்மனியில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு 15 நாளைக்கு முன்னாடிங்க ஜெர்மனியில் ஹார்ம் ப்ரொடக்ஷன், அதாவது ஆயுதங்களை தயாரிக்கின்ற கம்பெனி லிச்சர் ஃப்ளேட் அப்படின்ற ஒரு கம்பெனிங்க பெர்லினில் இருக்குங்க. இந்த கம்பெனி என்ன ஆயுதங்கள் தயாரிக்கிறாங்கன்னா IRIST air defence சிஸ்டமும் அப்புறம் இன்னும் அதுக்கு தேவையான ஆர்டிலரி ஷெல்ஸும் வந்து தயாரிக்கிறாங்க. இங்கே என்ன ஆச்சுன்னா மிகப்பெரிய ஒரு தீ விபத்து, பயங்கரமான ஹெவி லாஸ். 160 போர் விமானங்கள், போர் விமானம் பாருங்க, 160 இந்த தீயணைப்பு வாகனங்கள் போய் கூட அணைக்க முடியல. பெரிய பெரிய ஒரு damage, tens millions of euros வந்து டேமேஜ் ஆகி போச்சு, பயங்கர பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. இதனால் என்னாச்சு அப்படின்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ தீர விசாரித்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்களே கண்டுபிடிச்சிருக்கீங்க இதற்கு பின்புலமாக இருந்தது யார் என்று தனது தீர விசாரணையில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதை நான் யாருன்னே சொல்ல மாட்டேன், ஆனால் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. நீங்கள் சாதாரண ஆளே கிடையாது நீங்கள். சரியா? யாருங்க? யாரு?
கரெக்டு தானே? நீங்கள் சொன்னது கரெக்டு தான், 100% கரெக்டு தான். அங்கே நான் உங்களுக்கு ஒரே வேலை சொல்லணும்னா, யூகே எந்த நாடு குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அதே தான் இவங்க மட்டும் இல்லைங்க. நீங்கள் யூரோப் யூனியனில் எந்த பாத்ரூமில் போயிட்டு இப்படி அழுத்தி ப்ளஷ் பண்ணி வாட்டர் வரலாம் கூட யார் தெரியுமா காரணம்? கட் பண்ணிட்டாங்க, வந்து கட் பண்ணிட்டாங்க ரஷ்யாக்காரங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வகிப்பாங்க. சரி, ஓகே, நம்மளுக்கு எதுக்குங்க வம்புன்ற மாதிரி அடுத்த தகவலுக்கு நம்ம போயிடலாம். அடுத்த அப்டேட் என்னென்னா, நைஜர் என்ன பண்ணிட்டாங்க? ஆக்சுவலாக நைஜருக்கும் ஃப்ரான்ஸுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருந்ததுங்க. ஃப்ரான்ஸினுடைய நியூக்ளியர் ஃபியூல் ப்ரொடியூசர் ஒரோனோ அப்படின்ற ஒரு நிறுவனம் கிட்டத்தட்ட 2 லட்சம் டன்னுக்கு மேலே யுரேனியம் வந்து எஸ்டிமேஷனாக வாங்கிட்டு இதுக்கு முன்னே வாங்கியிருக்காங்க, வருஷம் வருஷம் வாங்குறாங்க. இப்போ நைஜர் தான் ரொம்ப பிரச்சனை இருக்காங்களே, அதனால் இப்போ என்ன கேட்குறாங்க ஃப்ரான்ஸ் அப்படின்னா, ஐயா நீங்கள் வந்து எங்கள் இராணுவத்தை தான் அனுப்பிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்து வெளியேறிட்டோம். ஆனால் நாங்கள் கொஞ்சம் யுரேனியத்தை மட்டும் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, உங்களுக்கு மார்க்கெட் ரேட் என்னவோ அதை கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் ஏமாற்றி வாங்கிட்டோம், நீங்களும் கொடுத்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் மார்க்கெட் ரேட் என்னவோ அதை கூட கொடுங்க அப்படின்னு உட்காந்து பயங்கரமாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. எந்த பேச்சுவார்த்தைக்கும் உடன்படாமல், சாமி நாங்கள் ஃப்ரான்ஸுக்காரங்கிட்ட நீங்கள் மார்க்கெட் ரேட் இல்லை, நீங்கள் 3 மடங்கு விலையை கொடுத்தா கூட உங்களுக்கு நாங்கள் விற்க விரும்பவே இல்லை, உங்களை பார்க்கவே விரும்பல, தயவு செய்து கிளம்பிடுங்க, நாங்கள் வந்து இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ளே போயிடுங்கன்ட்டாங்க நைஜர் தரப்பில் வந்து. இப்போ ஃப்ரான்ஸுக்கு என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், யுரேனியம் மட்டும் 230% அளவுக்கான விலையேற்றம், 230%க்கான விலையேற்றம் இருக்கிறதுனால இந்த அதாவது அணு உலைகள் இருக்குல்ல, அணு உலைகள் அப்படின்னா மின்சாரம் தயாரிக்கின்ற அணு உலைகள் எல்லாமே பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா திரும்பி வழக்கம் போல் நிலக்கரிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ நிலக்கரிக்கு மாற ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா இப்போ எந்த G7 கூட்டமைப்பு, ஏசியனுடைய கூட்டமைப்பு, குவாடு, நீங்கள் இப்படி எந்த கூட்டமைப்பாக இருந்தாலும் சரி, எல்லா உலக நாட்டு தலைவர்களும் ஒரு டைலாக் ஒன்று மனசுக்குள்ளே வச்சுட்டு பேசுவாங்க. என்ன தெரியுமா? கிளைமேட் சேஞ்சஸை நம்ம தடுக்கணும், ஒருங்கிணைந்து தடுக்கணும், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும், எங்களுடைய இலக்கு 2030லாம் பெருசாக பேசுவாங்க, எல்லா நாடுகளும் பேசுவாங்க. நிறைய நாடுகள் பாதிக்கப்படுதுன்னு ஏன்னா நம்ம டெய்லி அந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். இன்று கூட பெரிய அளவுக்கு மெக்சிகோவில் தொடங்கி நிறைய நாடுகள், இந்தோனேஷியாவிலேருந்து பெரிய அளவுக்கான மழை பாதிப்பு, சீனாவில் மீண்டும் மிகப்பெரிய ஒரு மழை பாதிப்பு வந்து. சார் நான் தான் டெய்லி உங்ககிட்ட அந்த வீடியோ போட்டால் நீங்கள் சலுப்பாயிடுவாங்க, ஏப்பா வேறு தகவல் இருந்தால் சொல்லுப்பா, டெய்லி இந்த வீடியோவே போட்டிருக்கிறேன்னு நீங்கள் சலுப்பாயிடணும், ஒரு நாள் கேப் இல்லாமேன்னு விட்டுட்டேன். அந்த அளவுக்கான பருவநிலை மாற்றம் பெரிய அளவுக்கு இருக்குது. பருவநிலை மாற்றத்தை ஒழித்தே தீர்வோம் என்று உலக நாடுகள் சபதம் எடுக்கின்ற சூழ்நிலையிலே இப்போ மறுபடியும் எல்லா உலக நாடுகளும் வந்து நிலக்கரிக்கு போயிருக்கிறாங்கன்றது இது எந்த வகையில் பாருங்கள். மேடை கிடைச்சா மட்டும்தான் அந்தந்த நாடுகள் அவங்கவுங்க ஐயா இங்கே சொந்த மாநிலத்துக்குள்ளேயே கொடுக்கப்படுகிற வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியறதில்லைன்னும் போது எங்கேயோ போயிட்டு உலக நாடு தலைவர்கள் அப்படி பேசிட்டு வரும்போது அதை காப்பாற்றணும்னு ஏதாவது விதி இருக்கா, இல்லை ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன? அதனால் நம்ம சொல்கிறத விட சரி, அதனால தான் நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. சரி, இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, பிரான்ஸ் அங்கே மட்டும் இருக்குல்ல, ஒட்டுமொத்தமாக அந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய, எங்கே இருக்கக்கூடிய, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தனது இராணுவ மக்களை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சாண்டில் தொடங்கி, சாண்டில் வந்து 1000 பேர் இருந்தாங்க, 300 பேர். அப்படியே இந்த பக்கம் கெபோன் வந்தோம் அப்படின்னா அங்கே 300 பேர் இருந்தாங்க, 100. அதுக்கப்புறம் நாங்கள் கலராக இருக்கு இல்லையா, அது எல்லா கலர்லையும் பார்த்தோன்னா தனது இராணுவ வீரர்களை வந்து இராணுவ ட்ரூப்பை டிஜிபோட்டியை தவிர மீதி எல்லா இடத்துலையும் குறைச்சிட்டாங்க. ஏன்னா தனது ஆதிக்கம் குறைந்து விட்டதாக சொல்கிறாங்க. இருந்தாலும் பிரான்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்வீடனுக்கு பக்கத்தில் ஒரு 200 மீட்டர் லாங் அசல்ட் ஷிப்பும் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. பிரான்ஸ்லேருந்து ஸ்வீடன் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் ஒருங்கிணைந்த வளர்ச்சிகளை மேற்கொள்ள போகிறோம், வேறு லெவல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருங்கிணைந்த வளர்ச்சிகள் அப்படின்னா ரஷ்யாவுக்கு எதிராக அந்த நேட்டோ இராணுவ கூட்டு பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்களா, அதை சொல்கிறாங்க. நான் அதை தாக்கல் நடத்துகிறாங்கல்ல, அதை பற்றி பேசுகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ முடிச்சுக்கலாமா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.